கோவில்பட்டி அருகே விளைநிலத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பயிர்கள் எரிந்து சேதமடைந்தன. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அடுத்து வில்லிசேரியில் 700 ஏக்கர் பரப்பளவில் மக்காச்சோளம், பருத்தி, பாசிப்பயிறு உள்ளிட்ட பயிர்களை விவசாயிகள் சாகுபடி செய்துள்ளனர். இந்நிலையில் நேற்று விளைநிலத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. காற்றின் வேகம் அதிகரித்ததால் மளமளவென தீ பரவி கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த விவசாயிகள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். எனினும் தீ விபத்து ஏற்பட்டுள்ள இடத்திற்கு செல்ல சரியான வழி இல்லாததால் தீயை அணைக்க முடியாமல் தீயணைப்பு வீரர்கள் திணறினர். இதனிடையே தீ விபத்து நடந்த இடத்தை வட்டாட்சியர் பரமசிவம் மற்றும் அதிகாரிகள் பார்வையிட்டனர். தீ விபத்தால் பயிர்களை இழந்துள்ள நிலையில் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
2:30 மணிக்கு தீ பிடிச்சது, இன்னும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
பூமியிலே வந்துட்டு.
வெந்துக்கிட்டே இருக்கு, இன்னும் தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை கிராமசெல்லாம் பார்த்தாங்க, கிராமச தலையாரியெல்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க.
ம். உங்களுக்கு எவ்வளோ சேதம் இருக்கும் சுமார்?
ஒரு 40-45 மூட்டை சோளம் போயிட்டு.
விளைநிலங்களில் தீ பற்றியதற்கு காட்டுத்தீ காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணமா உள்ளது என்பது குறித்து தீயணைப்புத்துறை வீரர்கள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.